வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். வெகு சிறப்பாக நடத்தப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பொதுமக்களின் நெடுநாள் போராட்ட மனுக்கள் மீது தீர்வு ஏற்படாமல் இருந்த அனைத்து பயனாளிகளுக்கும் உடனடி தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கான தமிழக முதல்வரின் கனவை நினைவாக்கும் வகையில் தீர்வு காணப்பட்டது. உத்தமபாளையம் பேரூராட்சியில் மொத்தம் உள்ள பதினெட்டு வார்டுகளிலும் இன்று ஒன்று முதல் ஒன்பதாம் வார்டு வரையிலான மக்களுக்கு தீர்வு காணும் பொருட்டு முதல் நாளே வீடுதோறும் விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டது. பொதுமக்களின் தேவையில்லாத கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வண்ணம் டோக்கன் வழங்கி வரிசையில் அமர வைக்கப்பட்டார்கள். பொதுமக்களின் மனுக்களின் மீது உடனடி தீர்வு என்பதால் துறை வாரியான டேபிள் அமைக்கப்பட்டது. அனைத்து துறை வாரியான டேபிள்களுக்கும் அந்தந்த அதிகாரிகளை சேவைக்காக அமர்த்தப்பட்டிருந்தன. வருவாய் கோட்டாட்சியரின் சரியான திட்டமைப்பின்படி உத்தமபாளையம் பேரூர் செயல் அலுவலர் மரியாதைக்குரிய சின்னசாமி அவர்கள் சிறந்த முறையில் ஏற்பாடுகள் செய்து வைத்திருந்தார். வட்ட வழங்கல் அதிகாரி திருமதி மாலினி அவர்கள் குடும்ப அட்டை விண்ணப்பித்து இருந்த பயனாளிகளுக்கும் விரைவான ஆய்வு மேற்கொண்டு குடும்ப அட்டையை பெற்றுத்தந்தார். அந்த குடும்ப அட்டைகளை வருவாய் கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய சையது முகமது அவர்கள் கையால் பயனாளிகளுக்கு வழங்க கேட்டதன்படி கோட்டாட்சியர் குடும்ப அட்டையை வழங்கினார். மின்வாரியத்துறை சார்பாக ஏடி மரியாதைக்குரிய ராஜ்மோகன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களின் விண்ணப்பங்களை பெற்று தகுதி வாய்ந்த பயனாளிகளின் கோரிக்கைகளை அனைத்திற்கும் பரிந்துரை வழங்கினார். பொதுமக்களின் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பதற்காக கோட்டாட்சியரே பொதுமக்களுக்கான உரிய ஆலோசனைகளை வழங்கினார். ஆதி திராவிடர் நலத்துறையின் சார்பாக மரியாதைக்குரிய பாலாஜி அவர்கள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று நடவடிக்கைக்கான ஆலோசனைகளை வழங்கினார். காவல்துறை சார்பாக சிறப்பு சார்பு ஆய்வாளர் திரு மாரிமுத்து அவர்கள் மனுக்களை வாங்கி அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டார். பெண்கள் விழிப்புணர்வு துறை சார்பாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மருத்துவ காப்பீட்டு பிரிவின் சார்பாக மரியாதைக்குரிய நஜீம்கான் மனுக்களை வாங்கி ஏற்கனவே தயார் நிலையில் இருந்த காப்பீட்டு அட்டைகளை வழங்கினார். ஆதார் அட்டை சேவைக்காக திரு கார்த்திக் அவர்களும் திரு பிரசாத் அவர்களும் பதிவு செய்தனர். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான மனுக்களை நெடுஞ்சாலைத்துறை வட்டாட்சியர் திரு உதயராணி அவர்கள் வழங்கினார்கள்.
பயனாளிகளின் விண்ணப்பங்கள் முழுவதும் உடனடியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. மண்டல வட்டாட்சியர் மரியாதைக்குரிய மாங்கனி அவர்கள் தலைமையில் கிராம நிர்வாக அலுவலர்கள் திரு முகமது அவர்களும் திரு கருப்பையா மற்றும் திருமதி அமலசத்யா அவர்களுடன் திரு பிரபு அவர்களும் நில அளவையாளர் திரு ஜீவா ஆகியோர்கள் பட்டா பெயர் மாற்றம் திருத்தம் போன்ற மனுக்களை பெற்றனர். சுகாதார பிரிவு அலுவலர்களும் நலவாரிய பிரிவு அலுவலர்களும் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்தனர். உத்தமபாளையம் பேரூராட்சியில் சுகாதார ஆய்வாளர் திரு முருகானந்தம் அவர்களும் எழுத்தர் திரு கார்த்திக் அவர்களும் மேற்பார்வையாளர் திரு ராஜா அவர்கள் உட்பட ஒப்பந்த பணியாளர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தனர். பேரூர் துணைத் தலைவர் திரு சந்திரன், பத்தாவது வார்டு உறுப்பினர் திரு கணேசன் அவர்கள், வார்டு உறுப்பினர் திருமதி ஐஸ்வர்யா அவர்களும் மற்றும் ஆரோக்கியராஜ் ஆகியோர்களும் கலந்து கொண்டனர். செய்தியாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளர் உங்கள் டியூல். நன்றி, வணக்கம். இனி வரும் நிகழ்வை இனி தொடர்ந்து காண்போம்.
ஒரு ஆளுக்கு வரட்டும். நான் சொல்றேன் கேளுங்க.
வாசம் வாசம் வாசம்.